அதாவது விவசாய நிலத்தை வாங்கினேன், திடீர்னு என்னை பேங்க்லேருந்து லோன் கட்ட சொல்கிறாங்க. நான் வாங்கிய விவசாய நிலத்தின் மீது ஏற்கனவே லோன் வாங்கி கட்டாமல் இருந்திருக்காங்க. அது தெரியாமல் இந்த இடத்த நான் வாங்கிட்டேன். இப்போ நான் என்ன செய்யணும், வழிமுறை சொல்லுங்கள். இனிமேல் விவசாய நிலம், அதாவது ஃபார்ம்லேண்ட் வாங்குறவங்க அந்த நிலத்தின் மேலே ஏற்கனவே கடன் இருக்கா இல்லையா என்பதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும் அப்படின்றதையும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கான விடை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சட்டப்படி இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் எப்படி டீல் பண்ணணும் அப்படின்றதும், ஒரு லேண்ட் ஃபார்ம் லேண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் என்னென்னலாம் செக் பண்ணி வாங்கணும் அப்படின்றதும் இந்த வீடியோவில் கிளியராக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாது ஃபுல்லாக பாருங்கள். ஒரு விவசாய நிலம் வாங்கினா அந்த லேண்டு பற்றிய ஈசி போட்டு பார்ப்போம். இந்த ஃபார்ம் லேண்டுக்கான ஈசி போட்டு பார்க்குறது வழக்கம். நம்ம வாங்கின லேண்டு மேலே ஏதாவது லோன் வாங்கியிருந்தால் நம்ம ஈஸியில் ரிஃப்ளெக்ட் ஆகிடும், அதிலேயே தெரிஞ்சிடும். ஆனால் லோக்கல் பேங்க், அதாவது பார்த்திங்க அப்படின்னா தேசிய மயமாக்கப்படாத வங்கிகள்னு இருக்கும். இந்த லோக்கல் அத்தாரிட்டி பேங்க்கில் லோன் வாங்கினா ஈஸியில் காட்டாது. நீங்கள் பேங்க்கில் எந்த விவசாய கடன் இல்லை பயிர்க்கடன் எது வாங்கினாலும் ஈஸியில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. இந்த லோக்கல் அத்தாரிட்டி பேங்க்கு போல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டாக இந்த கூட்டுறவு சொசைட்டி பேங்க்கு, சாதாரண லோக்கல் பேங்க்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய மயமாக்கப்படாத வங்கிகள். அந்த வங்கியில் வாங்குகிற கடன் விவரங்கள் வந்து ஈஸியில் அப்டேட் ஆகாது, ரிஃப்ளெக்ட் ஆகாது. நீங்கள் நிலம் வாங்கிய பிறகு அந்த சர்வே நம்பரில் லோன் இருந்துச்சு இல்லை லோன் வாங்கி கட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா லோன் ரெக்கவரி ஆஃபீஸர் உங்களை தேடி தான் வருவாங்க. நிலம் வாங்கிட்டா நீங்கள் தான் மாட்டுவீங்க. நீங்கள் நிலம் வாங்கிட்ட பிறகு அந்த லோன் அதிகாரி உங்கள் கிட்ட வந்து சொன்ன பிறகு தான் தெரியும் இந்த நிலத்தின் மேலே ஏற்கனவே கடன் இருக்குது என்பதை. இப்போது நீங்கள் அந்த இடத்த வாங்கிட்டீங்க, அந்த நிலத்து மேலே ஆல்ரெடி லோன் இருக்குது. அந்த ஃபார்ம் லேண்டு மேலே வாங்கின லோனை ரெக்கவரி ஆஃபீஸர் உங்களை கேட்குறாரு. நீ இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, லீகலாக ஒரு நோட்டீஸ் வந்து விடணும். யாருக்கு அப்படின்னா, நிலம் நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ, யார் அந்த நிலத்தின் மீது கடன் வாங்கி கட்டாமல் இருக்கிறாங்களோ அவங்க மேலே லீகல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பணும். நம்ம ஒரு பத்திரம் எழுதும் போதே இந்த இடத்தின் மீது ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதை நீங்கள் தான் சால்வடி சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற விவரம் வந்து பத்திரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதனால் நம்ம லீகல் நோட்டீஸ் தைரியமாக அனுப்பலாம்.
நீங்கள் இது போன்று வாங்கிய பயிர்க்கடன், விவசாய கடன் வங்கியில் கட்டாமல் விட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உடனே அதை கட்டி முடிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம். இல்லைனா இந்த பிரச்சனை சம்மந்தமாக நீங்கள் பேங்க்கில் பேசி சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்றத கேட்க முடியும். நீங்கள் அனுப்பின நோட்டீஸை அவங்க கண்டுக்கல, ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னா அடுத்து நீங்கள் கோர்ட்டுக்கு தாங்க போகணும். நீதிமன்றத்தில் சொத்து சம்மந்தமான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். நீங்கள் நிலம் சார்ந்த வில்லங்க சான்று, அதாவது இசி காப்பி, இசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் விவரம் வந்து அப்டேட் ஆகிருக்காது, ரெஃப்ளை ஆகிருக்காது, அந்த இசி காப்பி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லேண்ட் வாங்கின அனைத்தினுடைய டாக்குமெண்ட்டை எடுத்துக்கோங்க. அவங்க லோன் வாங்கின விவரம், அதற்கான ப்ரூஃப் வந்து அவங்க கிட்ட கொடுக்கணும். அதாவது இந்த லோன் நாம் நிலம் வாங்கின ரிஜிஸ்டர் செய்ததற்கு முன்னாடியே வந்து இந்த லோன் வந்து வாங்கி இருக்காங்க அப்படிங்கிற ப்ரூஃபை அவங்கக்கிட்ட நம்ம சப்மிட் பண்ணணும். நாம் பத்திரப்பதிவு செய்யப்பட்ட டேட்டு அதில் இருக்கணும். லோன் வாங்கின டேட்டு பேங்க்கில் ஸ்டேட்மெண்ட் கேட்டாவே கொடுத்துருவாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே வந்து பேங்க்கில் லோனு எந்த டேட்டில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற விவரம் வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸ்டார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா ஈஸி வில்லங்க சான்று, ஃபார்ம் லேண்டினுடைய டாக்குமெண்ட்டு, அப்புறம் பேங்க்கு டீட்டெயில்ஸ், லோனுடைய டாக்குமெண்ட் ப்ரூஃபு, இது மூணுத்தையும் வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா நீதிமன்றம் அவங்கள கண்டிப்பாக விசாரித்து லோன் கட்ட சொல்லிடும். லோன் கட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது சம்மந்தமான பிரச்சனைக்கு அலைஞ்சிருப்பீங்க, செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த செலவு தொகையும் உங்களுக்கு திருப்ப சொல்லி திரும்பி கொடுக்க சொல்லி நீதிமன்றத்தில் ஆர்டர் போடுவாங்க. அதனால் உங்களுக்கு இது போல் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நீதிமன்றத்தை நாடி இந்த பிரச்சனையை ஈஸியாக தீர்த்துக்கலாம். இப்போது நீங்கள் விவசாய நிலத்தை வாங்க போகிறீங்க, முதல் முறையாக வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த நெ லேண்டு மேலே லோன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். விவசாய நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்குறீங்க, விவசாய நிலம் வாங்குவதற்கு முன்னாடி அந்த இடத்தின் மேலே சர்வே நம்பர் இருக்கும். அந்த இடத்தினுடைய சர்வே நம்பர் வைத்து நம்ம லோக்கல் பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இது மேலே கடன் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வாங்கிய இடம் அதனுடைய வட்டாரத்தில் ரொம்ப பேங்க்கெல்லாம் இருக்காது. நம்ம போயிட்டு வந்து தமிழ்நாடு இருக்கிற எல்லா பேங்க்குல போய்ட்டு நம்ம விசாரிக்க போகிறதில்ல. லோக்கல் பேங்க்குங்கிறது அங்கங்கே ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய ஜூரியேஷனுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான பேங்க்கு தான் இருக்கும். நேரடியாக பேங்க்குக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணி இந்த லேண்ட் மீது ஆல்ரெடி உங்கள் பேங்க்கில் வந்து ஏதாவது கடன் கொடுத்துருக்கீங்களா, கட்டாமல் இருக்கா அப்படின்ற விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்ஓசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம கூட்டுறவு சொசைட்டி இது போல் பேங்க்கில் என்ஓசி வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த லேண்டு மேலே நமக்கு எந்த லோனும் கடனும் கிடையாது அப்படின்றத நம்ம ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும்.
இந்த ஜூ இந்த ஜூரேஷனுக்குள்ளே ஒன்று ரெண்டு பேங்க்கில் தான் இருக்கும். உடனே நீங்கள் விசாரிக்கிறது ரொம்ப நல்லது. விசாரித்து லேண்டு வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். ஃபார்ம் லேண்டு விவசாய நிலம் வாங்குறதுக்கு முன்னாடி ஈஸி மட்டும் பார்த்தா பத்தாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பேங்க்ஸ், ஒன்று ரெண்டு பேங்க் இருக்கும். அந்த ஜூரேஷனுக்குள்ளே இருக்கிற பேங்க்கில் போயிட்டு நீங்கள் என்ஓசி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாத நம்ம ரிஜிஸ்டர் செஞ்சுக்கலாம். அது மேலே கடன் இருந்தால் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்காமல் விட்டுடலாம். இதுக்கும் மேலே நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா நிலத்துக்கு சொந்தக்காரர்கிட்ட நீங்கள் வந்து ஈஸியாக கேட்டுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இந்த நிலத்தின் மீது ஏதாவது வங்கி கடன் லோன் வாங்கி இருக்கீங்களா அப்படின்றத அவரை கேட்டுகிட்டே வந்து நம்ம பதிவு செய்து கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லேண்ட் டாக்குமெண்ட்டினுடைய காப்பி வேறு எங்கேயாவது கொடுத்து தனிப்பட்ட முறையில் வட்டி இதுபோல் வந்து ஃபைனான்ஸ் ஏதாவது வாங்கி இருக்கிறீங்களா என்பதையும் முழுமையாக விசாரிக்க வேண்டும். இதுபோல் பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்க விவசாய லேண்டு வாங்கின வாங்குவதற்கு முன்பாகவே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருவேளை வாங்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம அதை ஈஸியாகவும் சால்வ் பண்ணிக்க முடியும். அதுக்கான டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சேனலில் குறிப்பாக இதுபோல் லீகலான விஷயங்கள் தெரிஞ்சுக்க நிறைய வீடியோ போடுவோம். அது மட்டும் இல்லாமல் அரசு வேலை வாய்ப்பு, அதாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஜாப் பற்றிய அப்டேட்டுங்க, புது புது வேலை வாய்ப்புகள்லாம் வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்டாவது பத்தாவது பன்னிரெண்டாவது முதல் டிகிரி முதல் எதை படிச்சிருந்தாலும் என்னென்ன வேலை வாய்ப்புகளை நம்ம வந்து விண்ணப்பிச்சுக்கலாம், அதுக்கான டேட்டு எல்லாமே வந்து நேரடியாக டெலிகிராம் சேனலில் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். வீடியோவும் போட்டு வரோம். நீங்கள் நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அப்ச அப்ளை பண்ணுற வெப்சைட் கொடுப்போம். அந்த ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் கொடுத்துருப்போம். எப்படி அப்ளை பண்ணணும் அந்த ஜாப்னுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வீடியோவாக போடுறோம். டீட்டெயிலாக டெலகிராமில் கொடுக்குறோம். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் லீகலான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஜாப் பற்றி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, thank you, bye bye.